Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னாக்கா butter fruit பாருங்கள், பார்க்கலாம். இந்த பாருங்கள், சாப்பிட்றது செம்மையாக இருக்கும். கொஞ்சம் பறிச்சிட்டோம், பாப்பாங்களாம் சாப்பிடுவாங்கன்னு பறித்து பழுக்க வச்சுட்டோம். உரிச்சிட்டு இந்த மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் பால் விட்டு சர்க்கரை கொஞ்சம் போட்டு கிரைண்ட் பண்ணிவிட்டு சாப்பிடணும், நல்லாயிருக்கும். மிக்சியில் போடணும் இல்லை, நம்ம கையிலே மசிச்சு எடுத்தாலும் போதும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், நல்லது இது, நம்ம உடம்புக்கும் நல்லது. இந்த பட்டர் ஃப்ரூட்டில் 25க்கும் மேலான ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. இது சாப்பிட்றதுனால நம்ம ஹெல்த்துக்கு நல்லது. இந்த பாருங்கள், இதே சம்மந்தமான எல்லா பிரச்சனைகளுக்குமே இந்த butter fruit நல்லது. நம்ம இளமையை தக்க வைக்கிறதுக்கும் இந்த butter fruit நல்லது. ஸோ அந்த மாதிரி 25க்கும் மேலான ஊட்டச்சத்துக்கள் இருக்குது இதில், இந்த butter fruit சாப்பிடுவதனால. ஸோ எல்லோரும் கிடச்சி சாப்பிடுங்க. நான் போடுற வீடியோ எல்லாருமே பாருங்கள், ஒரு வீடியோவுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த பாருங்கள், மரம் வீட்டு முன்னாலே தான் இருக்குது. இந்த பாருங்கள். ஓகே, thanks for வாட்சிங்.